இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இத்தகையோரே தம் இறைவனிடமிருந்து நேர் வந்த நேர்வழியில் இருப்பவர்கள், மேலும் இவர்களே வெற்றி பெறுபவர்கள். அல்லாஹ் சொல்கிறான். உண்மையிலே யார் ஹிதாயத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறான். இந்த 6 விஷயங்கள் அல்லாஹ் பட்டியல் போட்டான்ல, இந்த மறைவானவற்றை நம்புவது, அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்புறது, அந்த பட்டியல் படி அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்புறது, மறைவானதை நம்புறது, தொழுகை, தர்மம், எல்லா வேதங்களையும் நம்புறது, மறுமையை நம்புறது. இப்போ இந்த 6 நிபந்தனைகளில் நம்ம ஒன்றை விட்டாலும் குர்ஆன் நமக்கு என்ன பண்ணாது, பயன் தராது. அப்போ அல்லாஹ் அங்கே என்ன சொல்கிறான், இத்தகையோரே தம் இறைவனிடமிருந்து வந்த நேர்வழியில் இருப்பவர்கள், மேலும் இவர்களே வெற்றி பெறுபவர்கள். வெற்றினா என்ன? இவங்கெல்லாம் ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்க போகிறவங்களா? இல்லை ஜெயிச்சு ஏதாவது டிகிரி கொடுத்து தலையில் தொப்பி கிப்பி மாட்டி இந்த மதரசாவில் பட்டமளிப்புலாம் நடக்குது, காலேஜில் நடக்குது, இந்த மாதிரி பட்டமளிப்புல ஏதாவது கொடுக்க போகிறாங்களா? ஏதாவது மார்க் ஷீட் ஏதாவது வரப்போதா? கிடையாது. சொர்க்கம் கிடைக்க போகுது. வெற்றினா எது? குர்ஆன் சொல்லக்கூடிய வெற்றி எது? நிரந்தரமாக மனிதனுக்கு கிடைக்க போகும் ஒரு வாழ்க்கை. நிரந்தரமாக நம்மளை அல்லாஹ் அங்கே உட்கார வச்சு சோறு போடுவான். மரணம் இல்லாத வாழ்க்கை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, கவலைகள் இல்லாத வாழ்க்கை, புரியுதா? தேவைகள் இல்லாத வாழ்க்கை, எல்லாமே நமக்கு அங்கே இருக்கும். லைஃப்பில் செட்டில் ஆகுறதுங்கிறது என்ன தெரியுமா? இதுதான். நம்ம ஆளுகிட்ட கேட்டால் என்ன சொல்லுவோம், லைஃப்பில் செட்டில் ஆகுறது மாங்கு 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 மாங்குன்னு 60 வயசு வரைக்கும் உழைச்சிட்டு அதுக்கப்புறம் உக்காந்து சாப்பிட்றதுக்கு பேர் லைஃப் செட் ஆகும். உட்காந்து எத்தனை நாள் சாப்பிடுவான்? தெருவில் போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க, கண்ணீரஞ்சலி போஸ்டர், அது எல்லாத்தையும் போய் பாருங்க. 65, 62, 67 எல்லாம் கம்மி. இப்போல்லாம் 45, 35, 28. தெரியல. பரோட்டா சாப்பிட்றவன், தோசை சாப்பிட்றவன், முள்ளங்கி சாம்பார் சாப்பிட்றவன், ஆம்லெட்டு தின்னவன். அன்றைக்கி வந்து மியூசிக் சத்தமாக வச்சு சவுண்டு வால்யூம் அதிகமாக வச்சு ஒருத்தன் செத்துட்டானான். கல்யாணம் இதில் ஆடி செத்துருக்கிறான். அப்புறம் கபடி ஒருத்தன் விளையாடிட்டு இருந்திருக்கான், செத்துருக்கிறான். இப்படி போயிட்டுருக்கு. இளைஞர்கள் எல்லாருமே மரணம், ஹார்ட் அட்டாக்ல போகிறாங்க. இவங்க எல்லாம் எங்கே போகிறாங்க? செத்தவங்ககிட்ட போய் கேட்டு பார்த்தா தெரியும். நம்ம என்ன நினைக்கிறோம்? நல்லா வாழ்ந்தவங்க நம்மெல்லாம், நம்ம முன்னோர்கள் நம்ம என்ன நினைக்கிறோம்? இவங்கெல்லாம் ஆண்டு அனுபவித்து வாழ்ந்துட்டு போயிட்டாங்கன்னு. இப்போது அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா, ஒரே ஒரு ஃபோன் கால் அவங்களுக்கு போடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா, அவங்க என்ன பொசிஷனில் இருக்கிறாங்கன்னு செக் பண்ணிப்பாரு.
வாழ்க்கை வாழ்கிற ஆசையே இல்லாமல் போயிடும். செத்து போனவங்க இப்போ நம்ம வீடுகளில் எவ்வளோ மவுத்து பார்க்குறோம், எத்தனை பேர் நம்மளை தாண்டி தாண்டி போகிறாங்க. அல்லாஹ்வை பகைச்சிக்கிற தைரியம் வராது. அப்போ இந்த நினைவு நம்ம மைண்டில் ஷார்ப்பாக நம்ம வச்சுக்கணும். யார்கிட்ட வேணாலும் பகைச்சிக்கலாம், அல்லாட்ட பகைச்சிக்க கூடாது. எதை வேணாலும் மீறலாம், அல்லாஹ்வுடைய வேதம் சொல்லக்கூடிய விஷயங்களை மீறக்கூடாது. எந்த தப்பு வேணாலும் பண்ணலாம், குர்ஆன் தடுத்த தப்புகளை பண்ணக்கூடாது. புரியுதா? எதை வேணாலும் இழக்கலாம், குர்ஆன் சொல்லக்கூடிய நன்மைகளை இழக்கக்கூடாது. அந்த சொரணை நமக்கு வந்துடும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் வெற்றி பெற்றவர்கள். இந்த வெற்றி பெற்றவர்கள் யார் தெரியுமா? இப்போ இது ஆக்சுவலாக மதீனாவில் வந்த வசனம். இது யாரை பார்த்து பேசுது? அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி, இந்த நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களை பார்த்து என்ன பேசுது? இந்த 5-6 பண்பு அவங்களுக்கு இருக்கு, இவங்களை மாதிரி நீங்கள் இருங்கன்னு சொல்லி பேசுது. சரியா? இந்த பண்புகள் இவங்க எப்படி வளர்த்துக்கிட்டாங்களோ அது மாதிரி நீங்களும் வளர்த்துக்குங்க. இப்போ அபூபக்கர், இதெல்லாம் குரானில் வரும். இன்னும் அபூபக்கர் எப்படி வாழ்ந்தார், உமர் எப்படி வாழ்ந்தார், இதெல்லாம் குரானில் வரும்.